Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So அனைவருக்கும் இனிய ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே happy new year to all. ஓகேங்களா? ஸோ இந்த வருடம் தொடங்கிவிட்டது. இந்த வருடம் தொடங்கிட்டது அப்படின்னும் போது சக்சஸ் அதுதான் நமக்கு வந்து பேச போறோம். ஏன்னா இந்த வருஷம் நமக்கு காவலர் தேர்வுகள் வரப்போது, அதுல நீங்க எப்படி சக்சஸ் ஆக போறீங்க அப்படின்றது தான் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இந்த சக்சஸ்க்கு முன்னாடி 2020ஆம் ஆண்டு இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் சக்சஸ் ஆனவங்களுடைய படங்களை தான் நீங்க பாக்குறீங்க. ஸோ வருடத்தின் முதல் நாள், அதாவது இன்று ஆங்கில தின புத்தாண்டு ஜான்வரி 1, இன்னைக்கு இவங்களுடைய போட்டோவை டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்றதுனால தான் நாங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு இப்போ வரையும் ஃபோட்டோஸ் வந்துகிட்டு தான் இருந்தது. ஸோ வந்த ஃபோட்டோஸை வந்து கலெக்ட் பண்ணி அவங்களுக்காக நாங்கள் ஒரு ஹானர் பண்ணணும் அப்படின்றதுனால தான் இந்த முதல் நாள் அவர்கள் அவர்களுடைய ஃபோட்டோவை வந்து எங்கள் அகாடமி சேனலில் பார்த்தாங்கன்னா அவங்களும் பெருமை அடைவார்கள், அவர்களை பெற்றவர்களும் பெருமை அடைவார்கள். அதனால தான் இந்த ஃபோட்டோஸை வந்து உங்களுக்காக வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, 2020ஆம் ஆண்டு காவலர் தேர்வினுடைய வெற்றியாளர்கள் எங்கள் பயிற்சி மையத்தின் மூலமாக வெற்றி பெற்றவர்கள். ஸோ இன்னும் ஃபோட்டோஸ் எங்களுக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. அவர்களுடைய ஃபோட்டோஸ் எதுனா நாங்கள் போடாத பட்சத்தில் கண்டிப்பா இதுக்கு மேல வர போட்டோஸை வந்து நாங்க இதுக்கப்புறம் வந்து வர வீடியோஸ்ல வந்து நாங்க அப்லோட் பண்றோம். ஓகேங்களா? ஸோ கைஸ், இவர்களால் சாதிக்க முடிஞ்சிருச்சு, இவங்க சாதிச்சுட்டாங்க, இவர்களுடைய பெருமை வந்து இவர்கள் பேசி தீர்த்துட்டாங்க, இவர்களால் யாரெல்லாம் இவர்களால் முடியாதுன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் அவங்க முன்னாடி வந்து இவங்க முடிச்சு காமிச்சிட்டாங்க. ஸோ இனி வரக்கூடியவர்கள் 2022 வந்து காவலர் தேர்வுகள் கண்டிப்பா வரப்போகுது. ஆல்ரெடி சில பேர் வந்து அட்டன் பண்ணிருப்பீங்க காவலர் தேர்வுகளை, என்னால முடியல, ஸோ அதுல நான் ஜட்ஜ்ல மிஸ் பண்ணிட்டேன், மெரிட் லிஸ்ட்ல என் பேர் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமான தகவல்களை வந்து நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அப்படி சொல்லிட்டு இருக்க உங்களுக்கு முடியும், இந்த வருஷத்துல கண்டிப்பா உங்களால முடியும் அப்படின்ட்டு இவர்கள் மூலமா நாங்க நிரூபிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ எங்களை ஃபாலோ பண்ணி இவங்க வந்து அவங்களுடைய சக்சஸ் அடைஞ்சிட்டாங்க. ஸோ அடுத்தது நீங்க தான். ஓகேங்களா? வேற யாரும் இல்லை, நீங்க தான் இப்போ உட்காந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க தான். ஸோ SI மற்றும் PC தேர்வுகள் இந்த வருடம் வரப்போது, அதுல கண்டிப்பா உங்களுடைய சக்சஸை எங்க அகாடமி சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதை நாங்கள் பெற்று தருகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்டோர் வந்து இந்த தேர்வு வந்து எங்க அகாடமி மூலமா வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் நீங்களும் கிளியர் பண்ணணும் அப்படின்ற பொழுது ஸோ நியூ பேட்சஸும் நாங்கள் இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஜான்வரி 17 வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐக்கும், ஜான்வரி 19 அதாவது பொங்கல் கழிச்சு தான் கரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக ஜான்வரி 19 வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கும் வந்து பேட்சஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ பேட்சஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னும் பொழுதே வந்து உங்களுக்கு தெரியும், எல்லாமே டெஸ்ட் பேட்ச் முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாமே நீங்கள் படிக்கிற ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதிலே கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கீழே கால் பண்ணி கேட்கலாம். 7200400395 அல்லது 720040400398 என்ற நம்பருக்கு. ஸோ சக்ஸஸ் ஆனவங்களுக்கு இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்க இந்த வருங்காலமா எக்ஸாம் எழுத போறாங்களே, 2022 எக்ஸாம் எழுத போறாங்களா, அவங்களுக்கு நீங்க எப்படி உங்களுடைய பயத்தை எதிர்கொண்டு எப்படி நீங்க சக்சஸ் ஆனீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நாங்கள் நடத்த போறோம் அப்படின்றது உங்களுக்கு ஆல்ரெடி நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த பாராட்டு விழாக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க உங்க பேரண்ட்ஸோட அப்படின்றதையும் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த பாராட்டு விழாவுக்கு வர முடியாதவர்கள், ஏதாவது எங்க போட்டோஸ்லாம் வந்துருச்சு, எங்களுக்கு அதுவே கொஞ்சம் திருப்தியாக தான் இருக்கு. ஆனாலும் வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா அடுத்து வரவங்களுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படி உங்களால் இந்த பாராட்டு விழாக்கு வர முடியாதவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் சின்னதாக ஒரு வீடியோ வந்து ஃபோன்லேயே கூட ரெக்கார்ட் பண்ணி எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப், இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ் வீடியோவை சென்ட் பண்ணீங்கன்னா கூட உங்களுடைய வீடியோஸும் நாங்கள் எங்கள் அகாடமியில் ஷேர் பண்ணுறோம், உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரின்னு சொல்லிட்டு. எப்படி நீங்கள் பயத்தை எதிர்கொண்டீங்க, வருங்காலங்களுக்கு ஒரு சின்ன ஒரு லைன்ல அட்வைஸ், இப்படிலாம் பயப்படாதீங்க, எக்ஸாம்லாம் ஈஸியாக தான் இருக்கும்ட்டு உங்களால் முடிஞ்ச அட்வைஸ் நீங்கள் எதனா கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கலாம். ஸோ இத்தனை பேரை தொடர்ந்து அடுத்தடுத்த வெற்றியாளர்கள் காவலர்களை உருவாக்குவதற்கு முப்படை பயிற்சி மையம் வந்து கடமைப்பட்டிருக்கு. அதை இந்த நல்ல நாளில் நாங்கள் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். அதுதான் உங்களுக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஸோ அனைவருக்கும் ஒன்ஸ் அகைன் இனிய ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த ஆங்கில தின புத்தாண்டின் முதல் குறிக்கோள், அதாவது ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு ரெசல்யூஷன் எடுத்துப்பாங்க. ஸோ இந்த வருஷம் நீங்க அந்த காவலர் தேர்வுக்கு அப்பியர் ஆக போற எல்லா கேண்டிடேட்ஸுமே என்ன குறிக்கோளை எடுத்துக்கிட்டோம்னா, கண்டிப்பா காவலர் தேர்வுல நான் பாஸ் ஆக போறேன். வரக்கூடிய எஸ்ஐ தேர்வானா இருக்கட்டும், பிசி தேர்வானா இருக்கட்டும், எதுக்கு நான் அப்பியர் ஆகிறனோ அதுல இருக்கக்கூடிய ஒரு வேகன்சி எனக்கு தான் கண்டிப்பா என்ன ஆக போகுது, வரப்போது. அந்த வேகன்சியில நான் கண்டிப்பா சீட்டை அடிச்சு அந்த வேலைக்கு நான் போய் தான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் எல்லாம் முடிவெடுத்து போன வேலைக்கு நீங்களும் போக தான் போறீங்க. அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு தாராளமா படிக்க ஆரம்பிச்சிடுங்க கைஸ். இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ பார்த்துக்கோங்க, இவர்களால் முடிந்தது உங்களாலும் முடியும். கண்டிப்பா நீங்களும் சக்சஸ் ஆவீங்க. எங்கள் பயிற்சி மையத்தை தொடர்ந்து ஃபாலோ செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுடைய சக்சஸ் உங்களுடைய எதிரில் வரப்போகிறது. அதற்கான நாளும் வெகு தொலைவில் இல்லை. இந்த 2022 அனைவருக்குமே ஒரு சக்சஸ் பெற்றுத்தரக்கூடிய வருடமா இருக்கும்ன்றதை நான் நம்புறேன், உங்களையும் நம்ப வைக்கிறேன். ஓகேங்களா? Thank you.